ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல மூன்று முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா பதினோராம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் எட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த மூன்று முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தோம்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போதி போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் பதினாலாம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நம்ம நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடக ராசி. கடகராசியில பிறந்துட்டாவே உங்களுடைய குணங்கள் எடுத்து பாருங்க, இதுலயுமே தாய் உள்ள குணம் உள்ள நபர்கள் கடகராசி அன்பர்கள். அன்பு அதிகமா காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசி அன்பர்கள் தான். ஏன் அன்பை காட்டுறாங்கன்னா இதுக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். அப்ப குடும்பத்தை ஒரு அனுசரணையாக எடுத்து கொண்டு போகக்கூடிய நபர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். குடும்பத்தை தாய் உள்ளம் குடம் எல்லாமே இருக்கும். அதிகமா சிந்தனையாளர்கள், நல்லா ஒரு கற்பனை சிந்தனையாளர்கள் யாருன்னா இந்த கடகராசி. இந்த கடக லக்னம் ரெண்டுமே பொருந்தும். கடக லக்னத்துல பிறந்தாலுமே அந்த குணம் அப்படியே இருக்கும் பாருங்க. இதுலையுமே அந்த சிந்தனை, கற்பனை சிந்தனை பயங்கரமா உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த கலை ஃபீல்டு, கற்பனை சம்பந்தப்பட்ட வேலை, ஓவியம், ஆசிரியர் வேலை, இது எல்லாமே இந்த லக்னம் இந்த ராசி எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க பொறுமையான குணம் உள்ளவங்க தானே. அப்ப இந்த லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்கல்ல. ஒண்ணு கடக லக்னம் கடகராசி, ஆசிரியர் வேலை பார்க்கறது, குடும்பத்தை ஒரு அன்பா எடுத்து போகக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரர்களை கண்டிப்பா எடுத்துக்கலாம். நிறைய பேர் பாருங்க, இந்த சயின்டிஸ்ட், இந்த பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் பாருங்க, இந்த லக்னம் இந்த ராசியா இருப்பாங்க. பெரிய பெரிய ஆள்லாம் பாருங்க, இந்த லக்னம் இந்த ராசியாக இருப்பாங்க. கடக லக்னம் கடக ராசியாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடக லக்னம் கடக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வரக்கூடிய அதாவது ஜனவரி மாத பலன், ஜனவரி மாத பலன் இந்த கடகராசி என்பவர்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம்.
இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொண்டு போறேன். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலனா கொண்டு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தில் இப்ப என்ன திசைகள் புத்திகள் நடக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசா புத்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நான் எல்லா எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உடைய ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம், நீங்க ஜா உங்களை சொல்லுவாங்க இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், இந்த வயசுக்கு அப்புறம் படிப்பு நல்லபடியா நல்லபடியா வரும். எதை வச்சு சொல்றாங்க? அந்த தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. இந்த வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் மெயின். என்ன ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது, வேற எதுவுமே கிடையாது. ஒன்பது ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய கர்ம வினை. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்துவார். யாரு எல்லா எல்லாத்துக்குமே, அது ஏழையா இருந்தாலும் பணக்கார, எல்லாத்துக்குமே இறைவன் இந்த கலியுகத்துல பிறந்த அனைவருக்குமே ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். எல்லா நேரமும் அந்த கெட்ட விஷயம் நடக்காது. அந்த நேரங்கள் அந்த காலங்கள் வரும்போது அந்த அவர் சந்திச்சுதான் ஆகணுங்கிற அமைப்பு வந்துடும். அதனாலதான் எல்லாத்துக்குமே கடகராசியை பொறுத்தவரையும் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு நல்ல பலன் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் இந்த இந்த லக்னக்காரங்க சொல்லல, குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான், வேற யாருமே இருக்க அர்ப்பணிக்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ரூபாவோட சேமிக்க தோணாதுங்க. இவர் ஃபேமிலி, குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்தனை அதிகமா வரும். இவரை நீங்க எவ்வளவு ரூபா ரூபான்னு கொடுத்து பாருங்களேன், டக்குன்னு செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த கடக லக்னம் கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாத பலன் எது மாதிரி பலனை கொடுக்க பலன் பார்ப்போம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நான் கொடுக்குறேன். இப்ப கிரக அமைப்புகள் எந்தெந்த இடத்துல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. விருச்சக ராசியில ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது ஐந்தாம் பாவத்துல. ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. எட்டாம் பாவத்துல சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், ஜனவரி மாசமே நிவர்த்தி ஆயிட்டார். அவர் கொஞ்சம் பலமா இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் ஆல்ரெடி வக்ர நிவர்த்தி ஆகி வந்துட்டாரு. இந்த இந்த மாதம் பொறுத்த வரையும் பாருங்க, நிறைய கிரகங்கள் நல்லா ஒரு பலமாகுது உங்களுக்கு. இந்த கடகராசியை பொறுத்த வரையும் ஜனவரி மாசம் முதல் மாதமே பாருங்க உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொண்டாந்து வைக்கிறார் நிறைய பேருக்கு. இதுல ரெண்டு கிரகம் மட்டும் பயிற்சி மாறும். அதாவது இந்த சூரிய பகவான் பாருங்க, கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு கரெக்டா மகர ராசியில என்ட்ராயிருவார். ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி உங்க ராசியை அவர் பார்த்துருவார். அடுத்து இந்த சுக்கிர பகவான் ஆறாம் பாவத்துக்கு போயிடுவார், அதாவது தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இதுதான் இந்த காலகட்டத்துடைய அமைப்பு. இதுல குருவுடைய பார்வையில மூணு கிரக பார்வைப்படுது. இந்த கடக லக்கணம் கடகராசி என்பது பாருங்க, மூணு கிரகத்துடைய பார்வை பயங்கரமா இருக்குது, நல்ல ஒரு பலமா இருக்குது.
புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இந்த கிரகத்தை குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதுதான் இங்க ஒரு நல்ல பலன். சொந்த வீட்டை இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கும்போது அதுக்கு ஒரு பலம். ஒண்ணும் இல்லை, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போய் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்து நேரா உங்களை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பின்னாடி நடந்து போய் உங்களை பார்த்தாலும் முன்னாடி நடந்து போனா எப்படி பார்த்தா எப்படி இருக்கும், பின்னாடி போயிட்டே பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரிதான் இங்க பலன்கள் இருந்துச்சு. இப்ப இனிமே வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, சூப்பரா அந்த பார்வைக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துருவா. இதுதான் இங்க கொஞ்சம் நல்ல விஷயமே உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த கடக ராசிக்காரங்க எனக்கு நிறைய பேர் நம்முடைய சேனல்ல அதிக பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது யாருன்னா கடகராசி அன்பர்கள் தான். கடக லக்னம் கடகராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்தது இவங்க தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. குறைஞ்ச நாளும் நம்முடைய ஆன்மீக பயணத்தை நோக்கி நம்ம சென்றுகிட்டே இருக்கிறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய பயணத்துக்கு, தொடர்ந்து நீங்களும் பயணிக்கிறீங்க. நிறைய கமெண்ட்ஸ், நிறைய நிறைய நல்ல கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றி. அதுவும் இந்த அஷ்டம சனியை பத்தி நான் கடகராசிக்கு பேசியிருந்தேன். அதை பத்தி தெளிவா நிறைய பேர் அந்த சனி பகவானை கண்டு நிறைய பயந்தவர் பல பேர். இந்த அஷ்டம சனி கண்டு யாருமே பயப்பட மாட்டாங்க. ஏன்னா சனி பகவான் கண்டாவே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதுக்கு தெளிவான ஒரு விளக்கமும் அந்த சனி பயிற்சி வீடியோல கொடுத்துருந்தேன். போய் பாருங்க, அந்த வீடியோ எடுத்து பாருங்க. நிறைய பேர் அந்த சனி பகவானுக்கு இந்த பயிற்சியை கண்டு நிறைய இந்த சனி பயிற்சி ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கு. எல்லாருக்குமே நான் பாதிப்புன்னு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சனி பகவான் ஒரு சில பேருக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி நான் அதில் அழுத்தி சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போய் இருந்தாதான் அந்த பாதிப்பை நீங்க பாப்பீன்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பேன் பாருங்க. ஏன்னா சனி பகவான் நம்முடைய கர்ம காரகர் அப்படிங்கிறாங்க. நம்முடைய கர்ம வினையை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த சனி பகவான். இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா உங்க முன் ஜென்ம கர்ம வினையை இப்ப முடிக்க வந்திருக்காரு இந்த சனி பகவான், எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். முன் ஜென்ம கர்ம வினையை இப்ப உங்களுக்கு இந்த பிறவிலே முடிச்சுட்டு போக போறாருன்னு அர்த்தம். ஏன்னா இந்த அஷ்டம சனி ஏழரை சனியோட இந்த அஷ்டம சனி கடுமையா வேலை செய்யும். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் கடுமையான தாக்கத்தையும் கொடுக்கும். ஆனா யோகத்தை கொடுத்தா அவர் கொடுக்குற யோகத்தை யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாரு. நான் நிறைய ஜாதகம் பார்த்து இந்த சனி பகவான் இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த பலனை கொடுத்துருப்பான்னு கேட்டேன். ஆமாங்க, அந்த ஏ அஷ்டம சனி வந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையே மாறுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய ஜாதகத்தெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதனாலதான் அந்த சனியுடைய பயிற்சியெல்லாம் நான் தெளிவா சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாருங்க, இந்த அஷ்டம சனி உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் பாதிக்கும். எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு எடுக்காதீங்க. ஒரு சில பேருக்கு நல்ல யோகமுமே திடீர் யோகத்தையும் கொடுக்கும் இந்த சனி பகவான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. நம்ம சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாமே நீங்க பலவீனமா பார்க்காதீங்க. அதை நல்லதா எடுத்து பார்த்தா அது நல்லதா தெரியும், அவ்வளவுதான். அதை கஷ்டமா பார்த்தா அது கஷ்டமா தான் தெரியும். யாருதான் பிரச்சனை இல்லாத மனிதர், எல்லாருமே ஒரு பிரச்சனை தான் வாழ்க்கையில. இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே நம்ம ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கணும்.
அதுவும் இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்க பாருங்க, இவங்க ஒரு இலக்கை நோக்கி இவங்க போயிட்டே இருப்பாங்க, எதையுமே கேர் பண்ண மாட்டாங்க. இவங்க விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை தான் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைக்கலாம், ஆனா அந்த விஷயம் நடந்துரும். இப்ப நிறைய பேர் இந்த அஷ்டம சனி எதிர்பாராத ஒரு கண்டம், திடீர் விபத்து கண்டம் நடந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, கண்டிப்பா நடந்திருக்கும். எதிர்பாராத ஒரு கண்டம், வண்டி வாகனத்துல தொழில் ரீதியா ஒரு பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சுங்க. வேலை உத்தியோகத்துல தடை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தடைகள் எல்லாமே ஒரு சில பேருக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கங்கள் இருக்கக்கூடும். நான் இல்லைன்னு சொல்லலை, அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான். இதே அஷ்டம சனி நல்லா இருந்தா இப்ப வெளிநாடு வெளியூர் டாப்பா இருப்பாரு இவரு. இடம் வாங்கியிருப்பாரு, கேட்டு பாருங்க, இடம் வாங்கியிருப்பாரு, பூமி வாங்கியிருப்பாரு, வீடு கட்டியிருப்பாரு, எல்லாமே இப்ப நடக்கும் இந்த அஷ்டம சனியில. இதுவும் நான் இங்க விரைய செலவு தான், நல்லா பாத்துக்கோங்க. இதுவும் அஷ்டம சனியுடைய தாக்கம் தான். இந்த செலவை பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்லுவார், எனக்கு கடன் இருக்கும் பாரு. அப்ப இது நடந்திருக்குல்ல, ஏதோ ஒரு செலவு நீங்க பண்றீங்களா. அஷ்டம சனி என்ன, எதிர்பாராத ஒரு விரைய செலவுகள், இதான் அஷ்டம சனியுடைய தாக்கம். அப்ப இது எல்லாமே சரி பண்ணி கொடுவாரு. ஏன் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே சரியா கிடையாது. வேலையில இடமாற்றம் பண்ணவங்க பல பேரு, எதிர்பார்த்த அளவுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், இவங்களுடைய தந்தையோட சொத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல, அதுல கூட வில்லங்கம் பிரச்சனை தான், இல்லாம இருக்க முடியாது. இங்க எல்லாமே தடை. தந்தையுடைய தாய்க்கு உடல் பிரச்சனை எடுத்து பாருங்க, தந்தையுடைய மனைவிக்கு சரியான இருக்காது. இது எல்லாமே ஒரு சில ஒரு மந்தமான அமைப்பை பாக்குறப்ப ஒரு சில பேர் கொடுத்திருப்பாரு. என்னை பொறுத்தவரை இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுதான் இங்க நல்ல பலனை கொடுப்பாரு, வேற எதுவுமே கிடையாது. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போனது உங்களுக்கு நல்லது. இதுதான் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்லியிருந்தேன், அஷ்டம சனி பாதிக்காது. ஏன்னா இப்ப அவிட்ட நட்சத்திரத்துல போயிட்டு இருக்காரு. இப்ப கொஞ்சம் இந்த அவிட்டத்துல போற மட்டும் கொஞ்சம் தடையா தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறாம் பாவத்துல நிக்கிறார். அப்ப கடன், பகை, எதிரி பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைப்பாரு இந்த நேரத்துல மட்டும். இதே சதயத்துக்கு போயிட்டாருன்னா சூப்பரா கொடுப்பாரு. சதயத்துல போயிட்டாருன்னா, ஒன்பதாம் பாக்யாதிபதி சாரத்துல போயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். சனி பகவான் எதிர்பாராத பதவி உயர்வு, வேலை உத்தியோகம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் பாருங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க. வேலை இல்லாதவங்கன்னா வேலை உத்தியோகம் கிடைச்சிரும், நிரந்தரமா கிடைக்கும். ஏன்? குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு, வேலை உத்தியோகத்தை பாவத்தை அவரே பாக்குறாரு. அப்ப அதனால ரெண்டாம் வீட்டு அதிபதியை சேர்த்து சூரியனை சேர்த்து பாக்குற இந்த சூரியன் பாருங்க உங்களுக்கு வருமானத்துக்கு அதிபதி நேரம் உங்களை பார்த்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு அற்புதமா அமைச்சு கொடுக்குவார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வேலை உத்தியோகம் வருமானம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம் ஜாதகத்துல தசாபுத்தி இப்ப நல்லா நடந்துருச்சுன்னா இப்ப நிறைய பேர் கிடைச்சிரும். ஒரு மாற்றங்கள், சின்ன ஒரு மாற்றத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு.
உயர் பதவியோ ப்ரொமோஷனோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா இப்ப கொண்டாந்து வருவார். உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்தாரு. வேலை உத்தியோகத்துல ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன், வெளிநாடு வெளியூர்ல ப்ரொமோஷனே கிடைக்காதுன்னு சொல்ல அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. எதிரியே இருக்க மாட்டாங்க எடுத்துங்க. எதிரியே உங்களுக்கு கிடையாது. எங்கே போய் நீங்க கடன் உதவி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேங்க்ல போய் நீங்க லோன் சாங்ஷன் பண்றீங்கன்னா அந்த பேங்க் லோன் உங்களுக்கு இப்ப கிளிக் ஆகும். எதனால? புதன் எங்க இருக்காருங்க, புதன் தான் இந்த கொடுக்கல் வாங்கல் டாக்குமெண்ட் எழுத்து கடிதம். அப்ப இந்த பேங்க்ல உள்ள கடன் பிரச்சனை, கடன் போய் கேட்குறது, அந்த கடன் கிடைக்கும், உங்களுக்கு லோனும் சாங்ஷன் ஆகும். வெளிநாடு வெளியூர்ல வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். பொருளாதார வறட்சி இனிமே சூப்பரா இருக்குங்க. எதனால? ரெண்டாம் வீட்டது யாரு? சூரிய பகவானா. அவர் ஆறாம் பாவத்துல இருக்காரா? இதே ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் பாவத்துக்கு போய் நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அதனால சொல்றேன், இங்க வருமானம், இன்கம், பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். சேமிப்பு ஏதாச்சும் கொஞ்சம் நீங்க பண்றாப்புல உங்க அமைப்பு வந்துடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவினா கல்விகள் எக்காரணம் கொண்டு கடகராசிக்காரர்களுக்கு தடைப்படாது. ஏன்னா இவங்க கற்பனையாளர் கற்பனையாளர்கள், புத்திசாலிகள். அப்ப நிறைய பேர் படிப்பு கல்வியை தடை இல்லாம தாமதம் இல்லாம கொடுத்துருவாரு. அரசாங்க தேர்வு எழுதுற அனைவருக்குமே ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் எழுதுங்க, உங்க பக்கம் ரிசல்ட் கிடைக்க போகுது. அரசாங்கிற உங்க ராசியை பாக்குறாரு, அதனால சொல்றேன். அப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரணும் அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். இந்த சூரிய பகவானே உங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். ஜாதகத்துல உங்களுக்கு லக்னாதிபதியோட சூரியன் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலையை முயற்சி பண்ணக்கூடாது. ஜாதக அமைப்புல நீ உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். நல்லா பார்த்துக்கணும். ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்லைன்னா விட்டுறணும். அதை வீணா முயற்சி எடுத்து முயற்சி பண்ணக்கூடாது. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தா கண்டிப்பா பண்ணுங்க. வீடு கட்டுறது கடன் வாங்கியோட இப்ப வீடு கட்டலாம் நிறைய பேர். எதனால? நாலாம் வீட்டுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருங்க. அப்ப வீடு வாங்கி கடன் வாங்கியாச்சு நீ கட்டணும்ல. சுக்கிர பகவான் கரெக்டா பார்க்க அஞ்சு ஆறாம் பாவத்துக்கு அவரும் போயிடுவார். பதினெட்டாம் தேதி அவரும் பயிற்சி ஆயிடுவார். அப்ப வீடு, இடம், பூமி, வம்பு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருந்தா அதுவும் சரியாகும் பாருங்க. நிறைய பேருக்கு வழக்குகள் பிரச்சனை சரியாகி நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு பிரச்சனையா இருந்த திருமண வாழ்க்கை எல்லாமே பிரச்சனை சமாதானமாகும். இனிமே நிறைய ஒரு பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வருது. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைனா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பெண்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு காலம் இந்த எதிர்காலம் நான் சொல்லுவேன். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. கமிஷன் தொழில், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறைகள், கலை சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சூப்பரா இயங்க போகுது இந்த காலகட்டத்துல. நிறைய பேருக்கு உடல் மருத்துவ செலவு நம்ம இருக்காது. ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் இன்வாய்ஸ் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, இனிமேல் கொஞ்சம் லாபத்தை பார்க்கலாம். Commission agency, real estate business பண்றவங்க எல்லாத்துக்குமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தங்கம், பொன் சம்மந்தம், தங்க நகை கடை வச்சிருக்கவங்க இதுல முதலீடு பண்றவங்களாம் பாருங்க. இனிமே குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால் தங்க நகை, வட்டி தொழில், பிசினஸ் எல்லாமே சூப்பரா ஒரு வெற்றி அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்து கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகத்தை கொண்டாந்து கொடுத்துருவாரு நிறைய பேருக்கு. அதனால அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் முயற்சி பண்ணு, கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம். பொறுமையான குணம் உள்ள நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சொல்றாங்க. ராமர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுலயுமே குடும்பத்தை ஒரு சகோதர உறவு, சகோதரி உறவு, நிறைய அன்பு காட்டக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். குடும்பத்தை தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சொல்றாங்க. குடும்பத்தை எடுத்து ஒரு பொறுமையாக அனுசரிச்சு போகக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சொல்றாங்க. நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு அக்கறை காட்டக்கூடிய, ஒரு வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்காக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். உங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி வேலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சரியில்லாத ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஒரு தடையை கொடுத்தாரு. இப்ப இந்த கிரகம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலனை குரு பகவான் கொடுக்க போறாரு. ஜனவரி கரெக்டா டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி அவர் நிவர்த்தி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் சம்மந்தமா சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்துக்கள், இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சிறு சிறு பயணங்கள், இது எல்லாமே நீங்க மேற்கொள்றப்பல வரும். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு சம்பந்தமா நீங்க போறாப்புல வரும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் ரீதியா ஒரு புதுசா எதுவும் முதலீடு பண்றக்கூடிய எண்ணத்தை உங்களுக்கு தூண்டுவார். இப்ப புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா அனுபவத்தை கொடுத்துருவாரு. உடல் பிரச்சனையும் இருக்காது, உடம்பு பிரச்சனை இருந்திருக்கும். நீங்க மருத்துவ செலவு குறைஞ்சு நல்லா ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. திருமண தம்பதிகளுக்கு நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம்னாலும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா டெஃபரெண்டா கிடைச்சிடும். வட்டி தொழில் பண்றவங்க, பணம் சம்மந்தப்பட்ட பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதாவது புனர்பூஷணத்தில் பிறந்தவங்க, அதுல பூசணத்துல பிறந்தவங்க, இதுல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே ஒரு மக்களுடைய தொடர்பை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். எப்போதுமே ஒரு மக்களை பத்தி ரொம்ப சிந்திக்க சிந்தனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பூஷத்துல பிறந்துட்டா ஒரு பிடிவாத குணங்கள், அனுசரிச்சு போற குணங்கள், இதெல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பூசத்துல பிறந்துட்டா வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. பிறந்த இடத்த விட்டு எல்லாம் தள்ளி இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை சிறப்பா அமைச்சு கொடுக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தியாகி எட்டாம் பாவத்துல நின்று அவர் பலமா இருக்கிறார். அப்ப அதனால வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராகும். படிப்பு கல்வியில ஒரு இடமாற்றங்கள் வரும். நான் இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். தொழில ஒரு மாற்றத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க. இப்ப தொழில ஒரு சிறு சிறு மாற்றம் வரும். தொழில் பண்ணலாங்கிற எண்ணங்கள் நிறைய பேர் வரும். நிறைய பேர் இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எங்கே போய் இப்ப கடன் லோன் சம்பந்தமா நீங்க மூவ் பண்ணாலும் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க எங்கே போய் நீங்க லோன் கட்டாலும் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் சம நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி எதிர்பாராத திடீர் உயர் பதவி நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்லா இருந்துட்டால் இந்த பலன் கண்டிப்பா நடச்சிடும். அடுத்து ஆயிலி நட்சத்திரம். இவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், இதுலையுமே ஒரு விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, புத்திசாலி குணம், டேலண்டான ஒரு குணவாதி யாருன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அவங்களுடைய நட்சத்திர ரீதியில பிறந்துட்டா பாருங்க, ரெட்ட குணம் இருக்கும் உங்கள்ட்ட, ரெண்டு விதமான குணம் இருக்கும். இதை பண்ணுவோமா பண்ண வேணாமா, இதுல போனா நல்லா இருக்குமா அதுல போனா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு ஆடம்பரமா சிந்தனை அவர்கிட்ட நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இது ஒண்ணுதான். இவங்களுக்கு நமக்கு நட்சத்திர ஆறாம் இடத்துல இருக்காரு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத நண்பர்கள்லாம் வேலை கிடைக்க போகுதுன்னு காட்டுறாரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல கொஞ்சம் பார்த்து பழங்க. இந்த டைம் மட்டும் உங்களுக்கு கூட்டுத்தொழில் கொஞ்சம் கவனம் தேவை. கணவர் சம்மந்தப்பட்டது மனைவி சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பயணிங்க. ஒரு சில மன வருத்தத்தை காட்டும், ஆனா பெருசா பாதிப்பை கொடுக்காது இந்த டைம் மட்டும். குடும்பத்துல தொழில் ரீதியா நல்லா அனுபவிப்பார். வெளிநாடு வெளி வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சியாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது.